ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் ponneri பக்கத்தில் ஆண்டார்குப்பம், இந்த முருகன் கோவில் போகிற வழியில் இந்த பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு. இது நவபாஷான மூலிகை சிலை, 1008 மூலிகைகளால் ஆனது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராத கடன் வர வைக்கிறதுக்கான வழி. கடன் இப்போ நம்ம கடன் வாங்கிட்டாங்க, ஆனால் கொடுக்கவே மாட்றாங்க, அது என்ன பண்ணாலுமே வந்து சேர மாட்டேது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான ஒரு விஷயம். ஐயா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அகத்தியர் வழியாக என்னோட குருநாதர் முறைப்படி தீட்சை வாங்கி என் குருநாதர் செஞ்ச எல்லா விஷயமுமே சக்ஸஸ் ஆகிறது என் குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடு தான் இந்த விஷயங்கள் செய்கிறேன். நம்ம செய்கிற விஷயங்கள் எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. ஏன்னா என்னோட குருநாதர் எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க, அந்த ஆசீர்வாதத்தோடு தான் செய்கிறோம், எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு வாழை இலையில வச்சுருக்கிறோம். அந்த வாழை இலையில ஒரு பிரிவு பூஜை 21 நாள் பண்ணணும். அதை தூமாவதி அந்த முறை, அது தெரியுதான்னு தெரியல. அதை பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிச்சு. இன்னையோட 21 நாள் அதை கருப்பு நூலில் சுற்றிட்டோம். கருப்பு நூலில் அதை சுற்றியாச்சு. அதை எடுத்துன்னு போயிட்டு சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டேன். கம்ப்ளீட்டாக அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அவங்க அம்மா வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டு போனாங்க. இன்றைக்கி பிரம்மாண்ட படையெல்லாம் போட்டுட்டு போனாங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மாத்மா செய்கிறோம், முறைப்படி செய்கிறோம். அதை செய்ய வேண்டிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை கூட சனிக்கிழமை இரவு நேரத்தில் பண்ணணும். ஆரம்பிக்கிற நாள் அதே மாதிரி தான் பண்ணணும். இன்னைக்கு 21 நாள் தொடர்ந்து செய்யணும். செஞ்சு முடிச்சிட்டோம். அதை கருப்பு கலர் நூலில் 108 சுற்றணும். நம்மளை விட்டு போகணுன்னா இப்படி சுற்றணும், நம்மளை நோக்கி வரணும், வசியம் பண்ணால் இப்படி பண்ணணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னோட குருநாதர் ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக என்னென்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு மொத்தம் 17 குருமார்கள். ஸோ எல்லாரோட ஆசீர்வாதமும் எனக்கு இருக்குதா. அதில் என்னை ஏமாத்துனவங்களும் இருக்காங்க, கற்றுத்தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கினவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் மனசார சொல்லி கொடுத்தவங்க, ஆசீர்வாதத்தோடு சொன்னவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதை வழிபடி தான் இது நம்ம சொல்கிறோம். சரி, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வரோம். என்ன விஷயம்னா, வராத கடன் வர வைக்கிறதுக்கு என்ன வழிமுறை இருக்கானா இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப அதிசக்தி வாய்ந்த விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா, என்ன டேட்டுமா இன்றைக்கி யஷ்வந்த்? 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைக்கி. நாளை மறுநாள் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது என்ன ஐயா, இது என்ன விஷயம்னா, இதை செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரையில் தான் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரைன்றது காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வர்றது தான் சூரிய உரை. இப்போ தான் பண்ணணும். இதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணப்பலகை, கண்டிப்பாக மணப்பலகை வேணும். அந்த மணப்பலகை ஏன்னா 7 வாரம் செய்யணும். அதை நீங்கள் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க. அது மாம்பலகையாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது ஒன்றுக்கு ஒன்று சைஸ் வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அதை வந்து வாங்கிட்டு வந்துடணும். இது வந்து நாங்கள் இலவசமாக தான் கற்றுத்தரோம்.
அது மந்திரம் நான் சொன்னால் தான் அது பலிக்கும். ஏன்னா தீட்சை வாங்கினவங்க தான் பண்ணணும், நீங்களாக பண்ணாலும் அது பலிக்காது. ஸோ அந்த மந்திரமும் நான் தான் இங்கே சொல்லுவேன். விருப்பம் இருக்கிறவங்க நாளை மறுநாள் 18ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 விடிய காலையில் ஒரு 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே இங்கே ரீச் ஆகிடணும். இந்த கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிடணும். இந்த இடம் இருக்கிறத சொல்லிட்டேன். திருவள்ளூர் மாவட்டம் ponneri பக்கத்தில் ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் போகிற வழியில் பத்ரகாளி அம்மன் திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். அங்கே தான். அது யாராக இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் வரலாம். என்னென்னலாம் நீங்கள் கொண்டு வரணும்னா, ஒரு 1க்கு 1 சைஸ் ஒரு மாம்பழகை, 100 கிராம் நல்லெண்ணெய், ஒரு 6 அகல் விளக்கு, மண் அகல் விளக்குல சின்ன சின்னதாக இருந்தால் போதும் அந்த மண் அகல் விளக்கு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிற திரி, சிவப்பு நிற திரி கடையிலே விற்கிது. சிவப்பு நிற திரி ஒரு 6 அகல் விளக்கு, அதில் ஏற்றுற அளவுக்கு ஒரு 100 கிராம் எண்ணெய் பாட்டில் இருந்தால் போதும். நல்லெண்ணெய் தான் வேணும், மறந்துடாதீங்க, நல்லெண்ணெய். அதுக்கப்புறமா அந்த அருங்கோணம் வரையறதுக்கு வந்து சந்தனமும் ஜவ்வாதும் கலந்த ஒரு கலவை. அதில் தான் நம்ம அருகோணம் முருகருக்கு போடுவோம் இல்லையா, இப்படி ஒரு முக்கோணம் மாதிரி போட்டு இப்படி போடும் பார்த்தீங்கன்னா 6 முனைகள் அதில் வரும். இதை வரைஞ்சிட்டு என்ன செய்ய போகிறேன்னா, அந்த 6 முனையில் இந்த விளக்கை, இந்த அகல் விளக்கை வச்சுட்டு அது உள்பக்கம் வைக்கணுமா வெளிப்பக்கம் வைக்கணுமான்றது அது சூட்சமம். அது வரவங்களுக்கு மட்டும் தான் சொல்லுவேன். எல்லாரும் வீடியோ பார்த்து பண்ணணும்னு பண்ண முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் உட்காரும்போது வடக்கு நோக்கி தான் உட்காரணும். வரும்போது எல்லாருமே ஒரு பச்சை கலர் டவல் வந்து கொண்டு வந்துருங்க. ஏன்னா பச்சை கலர் தாந்திரிக முறையில் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பச்சை கலர் விரிப்பு மேலே தான் உட்காரணும். பச்சை கலர் வேஷ்டி இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லாதவங்க பச்சை கலர் துண்டு. இப்போ இந்த லேடிஸாக இருக்காங்கன்னா அவங்க புடவை கட்டிட்டு வருவாங்க. அப்போ பச்சை கலர் டவல் ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்தா கடையிலே விற்கிது. வேஷ்டி துண்டாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். வேஷ்டினா அகலமாக இருக்கும், நல்லா விரித்து வச்சு அழகாக உட்காந்துக்கலாம். இவ்வளோ விஷயங்கள் நம்மக்கிட்ட. இப்போ மாம்பழகை கண்டிப்பாக ஒரு மாம்பழகை, 100 கிராம் நல்லெண்ணெய், ஒரு 6 அகல் விளக்கு, 6 அதில் போடக்கூடிய திரி, அப்புறம் ஒரு மாம்பழகை ஒரு 1க்கு 1 சைஸ் வந்து அதை வாங்கிட்டு வந்துருங்க. ஆனால் நாளை மறுநாள் 18ஆம் தேதி காலையில் ஒரு 4லேருந்து 5 மணிக்குள்ளே இங்கே ரீச் ஆகிடணும். ஏன்னா எத்தனை பேர் வராங்கன்னு தெரியணும், அத்தனை பேரை நம்ம இடம் உட்கார வைக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுவேன். அந்த விஷயங்கள்லாம் நீங்கள், ஏன்னா 6 மணிக்கு தான் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணிடணும், 6லேருந்து 7க்குள்ளே பண்ணிடணும், சரிங்களா? இதை பண்ணிவிட்டு ஒரே ஒரு வரி மந்திரம் தான். அந்த ஒரு வரி மந்திரம் நான் சொல்ல சொல்ல நீங்களே என் கூட சொல்லலாம். அது 32 வாட்டி சொல்லணும். ஒன்றும் இல்லை ஐயா, இப்போ நம்ம வீட்டில் யாகம் நடத்துகிறோம், திருமணங்களில் நம்ம உட்காடுறோம், நம்மளுக்கு மந்திரம் தெரியாது. ஐயர் சொல்ல சொல்ல நம்ம என்ன பண்ணோம், கூடவே சொல்லுவோம்ல, அதே மாதிரி நீங்கள் சொல்லணும். இதுதான் விஷயம். ஒரு லைன் மந்திரம் தான், 32 வாட்டி சொல்லணும். இது விஷயம். இதை சொல்லி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் தரணுமோ அவங்களுடைய மனசு எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அவங்க மனம் மாறி உங்களுக்கு தர வேண்டிய பணம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து சேரும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரையில் பண்ணணும். ஒரு வாரம் நான் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதுலேருந்து மொத்தம் 7 வாரம் தொடர்ந்து பண்ணணும். மீதி இருக்கிற 6 வாரங்கள் நீங்கள் உங்கள் வீட்டிலேயே பண்ணிக்கலாம்.
நான் சொல்கிறது புரியுங்களா? இங்கே வரவங்களே அந்த மந்திரம் மட்டும் நான் சொல்லி தருவேன். அந்த மந்திரத்தை அதை எப்படி பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் இதுவாக கொடுத்துருவேன். அதை வந்து நீங்கள் முறைப்படி பண்ணலாம். வராதவங்க பண்ண முடியாது. இப்போ என் சார்பாக ஒருத்தர் போகிறாங்க, அவங்க கற்றுட்டு வராங்க, அவங்க கிட்டேருந்து கேட்டு நான் பண்ணிக்கிறேன்னா பழிக்காது. நான் உங்கள் நெத்தியில் வச்சு உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து சொன்னால் மட்டும்தான் பழிக்கும். ஏன்னா என் குருநாதர் என்கிட்ட அவரோட சக்தி எனக்கு கொடுத்துருக்காங்க, அதில் நீங்களும் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். இது ஒரு விஷயம். இதுலேயே ரெண்டு விஷயமா அன்றைக்கே பண்ணி கொடுத்துலான் இருக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளி தகடு, அந்த வெள்ளி தகடில் ஒரு எழுத்து, அகத்தியர் கொடுத்த அந்த எழுத்தில் ஒரு எந்திரம் வரையணும். அந்த எந்திரம் வரைஞ்சி அந்த எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணி அதை சுத்தி பண்ணி வரணும். அப்போ அதுவும் எங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 10 ரூபாய் பன்னீர் பாட்டிலு, ஒரு 20 ரூபா பால் பாக்கெட்டு, ஒரு இளநீர், இதுவுமே வாங்கிட்டு வந்து முன்னாடியே வாங்கி ரெடியாக வச்சுட்டு அன்றைக்கி கொண்டு வந்துட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வெள்ளி தகடு என்கிட்ட கிடையாது, நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும். அது வெள்ளி தகடு கந்தசாமி கோயிலில் மட்டும்தான் கிடைக்கும். அது ஒரு 6 காரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1500 ரூபா கிட்ட வரும். விருப்பம் இருக்கிறவங்க அதையும் வாங்கிட்டு வந்துடுங்க. அதை சுற்றி பண்ணி, அது நம்மளுக்கு தேவையானது 2க்கு 2 தான் போதும், பாக்கெட்டில் வச்சுக்கிற அளவுக்கு. அதை சுற்றி பண்ணி அந்த ஓம் ஆம் நமகன்னு ஒரு மந்திரம் இருக்குது, அதை வந்து 108 வாட்டி அட்சதை போடணும். அட்சதை போட்டு அதுக்கு உருவேற்றி 10 நாள் வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 11வது நாள் இந்த சைடில் அந்த எந்திரம் இருக்கும். அதுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட படம் ரெண்டும் சேர்த்து லேமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கினேன். இது யாருக்கெல்லாம் ரொம்ப பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டி தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நம்ம போனால் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி அடிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இதை பாக்கெட்டில் வச்சுக்கினேன் அந்த அவங்க தரக்கூடாதுன்னு நினைக்கிற கூட நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அவ்வளோ பவராக வேலை செய்யும். இது ரெண்டையுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து செய்யலான் இருக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, மணப்பலகை, அகல் விளக்கு, எண்ணெய், இதெல்லாம் வந்து எத்தனை பேர் வந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிடலாம். ஆனால் அந்த எந்திரம் எழுதணும், அந்த வெள்ளி தகவல் எழுதணும்னு நினைக்கிறவங்க அதுவும் அன்றைக்கே செஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் செஞ்சு தரத்துக்கு ரெடி. ஆனால் யார் யாருக்கு அதை செஞ்சு தரணுன்றதை நீங்கள் தகடு வாங்கிட்டீங்கன்னாக்கா எனக்கு தயவு செஞ்சு முன்னாடி எனக்கு சொல்லிடணும். சொல்லிட்டா மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோவில் வரக்கூடிய அந்த நம்பரை பார்த்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான முறை. விருப்பம் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஐயா ஒரே ஒரு விஷயம் ஐயா, நம்ம இங்கே வரோம், கோவிலுக்கு வரோம், அது சாமிக்கிட்ட ஆத்மார்த்தமாக கேட்குறோம், ஒரு விஷயத்த சொல்லித்தராங்கன்னு. ஒரு சிலர்லாம் ஒரு சாமிக்கு பூ கூட வாங்கிட்டு வர மாட்டாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் பூவோ ஊதுவத்தியோ பழங்களோ அதெல்லாம் வாங்கிட்டு வரோம், போகவே கூடாது. அதுவே ஒரு மேனஸ் தெரியல. ஏன்னா கடவுளை பார்க்க போகிறோம், அது மாதிரிலாம் இருந்தால் எப்படி வேலை செய்யும்? நம்ம சாமியை பார்க்க போகும்போது அட்லீஸ்ட் ஒரு பூவாவது வாங்கி போகணும், ஒரு மாலை வாங்கி போகணும். சாமிக்கு போடுறதை விட என்ன இருக்குது? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்க வரணும் போது ஆத்மார்த்தமாக செய்யணும். அந்த மாதிரி இது கோயிலுக்கு நீங்கள் வாங்கிட்டு தரணும்லாம் நான் சொல்லலை. டெய்லியுமே அவளுக்கு பார்த்துருக்கீங்க, அவளுக்கு ஃபுல்லாக பூவால் அலங்கரிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு இதுவே தெரியல மக்களுக்கு. ஸோ இது இந்த ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறோம். விருப்பம் இருக்கிறவங்க இதை பயன்பெற்றுக்கோங்க. ரொம்ப அற்புதமான முறை. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த விஷயங்கள்லாம் திரும்பி அப்டேட் பண்ணுவோமான்னு தெரியல. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி. ஓம் சக்தி பராசக்தி.